அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். நேருக்கு நேர் சந்தித்துக் கொண்ட சீமான் மற்றும் ஐபிஎஸ் வருண் இந்த நிகழ்வு குறித்த அந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். நேற்றைய தினம் திருச்சி நீதிமன்றம் பார்த்தீங்கன்னா சீமானன் நேரில் ஆஜராகணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை முன் வச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த முறை சீமான் நேரில் ஆஜராகலை அப்படின்னா நிச்சயமாக நாங்கள் கைது நடவடிக்கை தான் எடுப்போம் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய மிரட்டலையை கொடுத்திருந்தாங்க. இந்த அளவிற்கு அழுத்தம் கொடுக்கறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது தான் நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா சீமானும் அண்ணாமலையும் சேர்ந்து ஒரு நிகழ்ச்சியில் பங்கேற்றிருந்தாங்க. இந்த நிகழ்வு நடந்துருச்சு அப்படின்னா தமிழ்நாட்டு அரசியலில் இது ஒரு மிகப்பெரிய பேசும் பொருளாக மாறும் அப்படின்ற காரணத்தினாலேயே இந்த விஷயம் நடக்காம இருக்கிறதுக்கு என்னென்ன வேலைகளை பண்ணணுமோ அனைத்துமே பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சி பண்ணியிருந்தாங்க. ஐபிஎஸ் வருண் அவர்கள் ஆளுங்கட்சியுடைய ஒரு கைக்கூலி அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா ஒரு திமுக கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் என்னென்ன விஷயங்களை பண்ணணுமோ அவை அனைத்தையுமே ஒரு காவலராக இருந்தவர் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. உதாரணத்திற்கு சீமான் ஒரு விஷயத்த மேடையில் பேசுறாரு அப்படின்னா அந்த விமர்சனம் பண்ணிய திமுக நிர்வாகிகள் கூட அந்த விஷயம் குறித்து பேசாம இருக்கும்போது ஐபிஎஸ் வருண் பார்த்தீங்கன்னா அவருடைய ட்விட்டர் பதிவில் சீமான் அவர்கள் குறித்தோ நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகள் குறித்தோ கண்டனம் தெரிவிக்கிறது அப்படின்றது, நீ ஒரு அரசு அதிகாரி, அதுவும் காவல் அதிகாரி, மக்களுக்கு பாதுகாப்பு தர்ற வேலையை விட்டுட்டு எதனால ஒரு அரசியல்வாதி மாதிரி நடந்துக்கிற அப்படின்னு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் பார்த்தீங்கன்னா இவர் மேல பயங்கரமான கோபத்தில் இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். எது எப்படியாக இருந்தாலும் நான் ஒரு திமுகவுடைய கைக்கூலி, என்னுடைய வேலையை நான் சரியாக பண்ணுவேன் அப்படின்ற போக்குல தான் ஐபிஎஸ் வருண் அவர்கள் சில வேலைகளை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. இந்த வகையில நேற்று தினம் அண்ணாமலையும் சீமானுடைய சந்திப்பை தடுத்து நிறுத்துறதுக்காகவே ஐபிஎஸ் வருண் பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்திற்கு நெருக்கடி கொடுத்து இன்றைய தினம் சீமான் நேரில் ஆஜராகி ஆகணும், என்னுடைய இந்த வழக்கிற்கு பதில் சொல்லி ஆகணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை முன் வச்சிருந்தார். இதனாலேயே நீதிமன்றமும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வழக்கு நீண்ட நாட்களாக நிலுவையிலேயே இருக்கு அப்படின்ற காரணத்தினால நாம் தமிழ் கட்சியுடைய வழக்கறிஞர்கள் மட்டும் வந்தா பத்தாது, நிச்சயமாக சீமான் வந்தே ஆகணும், இல்லைன்னா நாங்கள் கைது பண்றது கூட தயங்க மாட்டோம் அப்படின்ற ஒரு எச்சரிக்கை கொடுத்திருந்தாங்க. எது எப்படியாக இருந்தாலும் அஞ்சு மணிக்குள்ள சீமான் வரவே முடியாது அப்படின்ற காரணத்தினால இந்த ஒரு விஷயத்திற்கு இன்றைய தினம் பதிலடி கொடுக்கறதுக்காகவே திருச்சி நீதிமன்றத்திற்கு சீமான் அவர்கள் போயிருந்தாரு. இந்த இடத்துல தான் பாத்தீங்கன்னா படத்துல வர மாதிரி சீமானும் ஐபிஎஸ் வருணும் நேருக்கு நேர் பார்த்துக்கிட்டது அப்படின்றது உண்மையிலேயே படங்கள்ல வரக்கூடிய காட்சி மாதிரி இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அரசியலையும் தாண்டி இவங்களுக்குள்ள எந்த அளவுக்கு ஒரு மோதல் இருக்க போகுது அப்படின்றத இனி வரும் காலங்களில் நம்ம பொறுத்து இருந்தா பார்க்கணும். ஏன்னா சீமான் பாத்தீங்கன்னா இருபத்தி ஆறு தேர்தலுக்காக அடுத்தடுத்து நிறைய வேலைகள் செய்யணும் அப்படின்னு இருக்கும்போது அவரை தடுத்து நிறுத்தணும்னே ஒரு பெரிய கூட்டம் பார்த்தீங்கன்னா பின்னணியில் வேலை செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.